Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். எங்கள் விஜய் எப்பேற்பட்ட ஆள், அவரோட கேரக்டரை இப்படியே கொண்டு போகாமல் வெண்ணிலா கேரக்டருக்கு ஒரு எண்டு கொடுத்து விஜய் காவேரியை திரும்பவும் ஒன்றா சேர்த்து வச்சு அவங்க லவ் சீன்ஸ், ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும் அண்ட் ஆசையாகவும் இருக்குது அப்படின்னு நினைக்கிற விகா ஃபேன்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் கா பயங்கரமாக காலையிலேயே உட்காந்து பிளான் பண்ணிகிட்ருப்பாரு. எப்போ தான் நம்ம காவேரியை தனியாக மீட் பண்ணி பேசுகிறது, எப்போ பார்த்தாலும் அவங்க ஃபேமிலி கூடவே பேசிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு எனக்கே போர் அடிக்குது. காவேரியை தனியாக மீட் பண்ணுறதுக்கு எப்போ தான் வாய்ப்பு கிடைக்குமோ தெரியல. அப்படி மட்டும் வாய்ப்பு கிடைக்கட்டும், அவளை ஒரு வழி பண்ணிடுறேன். எவ்வளோ நாள் ஆச்சு அவர் கையை கூட டச் பண்ணாமல், அவளை ஒரு ஹக் கூட பண்ணாமல் இவ்வளோ நாளாக காஞ்சு போயிருக்கேன். அவள் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக இருக்காளா, அவளுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக வந்துட்டு காவேரியும் ஆஃபீஸ் காலுன்னு வரும். இன்டர்வியூக்காக அட்டன் பண்ணுறதுக்காக நீங்கள் வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரோட்டில் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ போய் கரெக்டாக விஜயும் பிளாக் பண்ணிடுவார். விஜயை பார்த்ததுமே காவேரியோட ஃபேஸில் ஒரு புன்னகையும் ஒரு வெக்கமும் சேர்ந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. உடனே விஜய்க்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். என்ன முகத்துலலாம் ஒரே சிரிப்பாக இருக்குது, எங்கே மேடம் கிளம்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன, நீங்கள் ஏன் என்ன வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, ஏன் எங்கள் எப்போ பார்த்தாலும் எங்கள் ஃபேமிலியை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கீங்க, அது போக நேற்று நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே அதை பார்த்தாங்க, அவங்களா பார்த்தா என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா, ஹவுஸ் ஓனர் வேறு உங்கள் கூட சேர்ந்துட்டு அந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுட்ருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் என் மேலே அக்கறையே இல்லை, என் மேலே எந்த கவலையும் இல்லைன்ற, நான் கூத்தடிச்சா உனக்கே நடி அப்படின்ற மாதிரி இவரும் கேட்க, ஹலோ ஹலோ நான் உங்கள் மேலே இருக்க அக்கறையிலலாம் ஒன்றும் சொல்ல கிடையாது, வயசானவங்களாம் எங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்களோட தூக்கமெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அது போக இப்படியெல்லாம் பா பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் ஆப்போசிட்டில் குடியிருக்கிறத பார்க்குறக்கே எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, அதுக்காக தான் சொன்னேன், நீங்கள் குடித்தா என்ன கூத்தடிச்சா எனக்கு என்ன, நீங்கள் எப்படி போனால் எனக்கு என்ன, உங்களை பற்றி கவலைப்படுறதுக்கு நான் யார் பாஸ் அப்படின்ற மாதிரி திரும்பியும் முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உடனே விஜய் சொல்லுவார், அம்மா அம்மா தாயே நிறுத்தமாக, காலையிலேயே ஆரம்பிச்சிடாத, நான் ஐயா ரொம்ப ரொமான்டிக் மூடில் இருக்கேன் காலையிலேயே, அந்த போக உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு, உங்ககிட்ட நின்னே வந்துட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, ஸோ இப்போ சான்ஸ் கிடச்சிருக்கு, அதெல்லாம் நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை, நான் ஏதாவது ஒன்று சொல்ல போக நீ உன்னோட திருவிளையாடலையும் உன்னோட பேச்சையும் ரொம்ப லென்த்தியாக ஆரம்பிச்சிருவ, எனக்கு ஈக்குவலாக பேசணுங்கிறதுக்காக வேணும்னே ஏதாவது என்னை காண்டேத்துவ, ப்ளீஸ் நிறுத்து காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்கிட்ட சீரியஸாக பேசுகிறக்கும் காமெடியாக பேசுகிறக்கும் என்ன இருக்குது, உங்களுக்கும் எனக்கும் இப்போ எதுவுமே கிடையாதுல்ல, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கியா, நீ என் பொண்டாட்டிங்கிறது மாறிடாது காவேரி, நீ என்ன தான் இப்படி பேசினாலும் நீ என் மேலே உரிமை இருக்கிறனால தான் வந்துட்டு என் கூட இப்படி நின்று பேசிகிட்ருக்க, ரோட்டில் போகிற ஒருத்தங்கிட்ட நீ இவ்வளோ நேரம் நின்று இப்படி பேசிகிட்ருப்பியா, நான் உன் புருஷன் நீ என் பொண்டாட்டிங்கிறது எந்த நிலைமையிலையும் எப்போவுமே வந்துட்டு மாறாத ஒரு விஷயம், அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, காலையிலே வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா, ஆல்ரெடி எனக்கே மயக்கம் வர மாதிரி இருக்குது, வாமிட்டும் வர மாதிரி இருக்குது, நீங்கள் வேறு காலையிலே ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி சொல்கிற, மயக்கம் வருது வாந்தி வருதுன்னு சாதாரணமாக சொல்கிற, ஏதாவது விசேஷமா அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, என்ன விசேஷமா, ஒரு விசேஷமும் கிடையாது, எங்கள் வீடே தலைகீழாக மாறி இருக்குது, இதில் என்ன விசேஷம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அடியே ஆர்வ கோளாறு, எல்லாத்துலேயும் முந்திரி கொட்டை மாதிரி பேசுவா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவா, ஆனால் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் இவ தெரிஞ்சுக்கவே மாட்டா. நீ டிவியில படத்துலலாம் பார்த்தது இல்லையா, வாந்தி மயக்கம் அப்படின்னாலே ஏதாவது விசேஷம்னு சொல்லுவாங்க. உடனே போய் யாராவது கையை பிடிச்சி பார்த்தோன்னே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு வயசானவங்களாம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயும் பாட்டி இருக்காங்கல்ல, பாட்டி வேறு எனக்கு இப்போ சப்போர்ட் ஆகிட்டாங்க, அவங்கக்கிட்ட ஏதாவது பார்த்துருவோமா அப்படின்ற மாதிரி கேட்க, லூஸ் மாதிரி உளராதீங்க, நீங்களும் நானும் யார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக என்ன, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படி இப்படின்றலாம் தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி சொல்கிற, நாலு பேர்த்து முன்னாடி தான் நீ அந்த சீக்ரெட்டை மறைச்சி வச்சுருந்தேன்னா இந்த ஒரு ஃப்ளோவில் இது எல்லாமே என்கிட்டயே மெயின்டைன் பண்ணுற பார்த்தியா, நம்மளுக்குள்ளே அன்றைக்கி நடந்த விஷயம் இது எல்லாத்தையுமே நீ கம்ப்ளீட்டாக மறந்துட்டியா, கம்ப்ளீட்டாக மறந்துட்டு நமக்குள்ளே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாத மாதிரி பேசுகிறியே காவேரி கள்ளி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் வந்துட்டு காவேரிக்கும் ஸ்ட்ரைக் ஆகும். அட கடவுளே, இவர் சொல்கிற மாதிரி அப்படி இப்படி ஏதாவது இருந்துருமோ, கடவுளே அப்படிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது, நம்ம இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு, போங்க போங்க உங்களுக்கு காலையிலே வேறு வேலை இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் மூவ் பண்ணுவாங்க. உடனே விஜய் சொல்லுவார், இப்போ எனக்கும் அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதுன்னு தான் காவேரி நானும் நினைக்கிறேன், நீயும் நானும் இப்படி இருக்க சுச்சுவேஷனில் என் குழ என் குழந்தை வர்றது தெரிஞ்சதுன்னா யாருமே வந்துட்டு கொண்டாட மாட்டாங்க, வெறுக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்போவுமே எனக்கு அமைஞ்சிடக்கூடாது. You know something, நான் எப்படி வளர்ந்தேன் என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா, அம்மா அப்பா இல்லாமல் ஒரு அனாதை மாதிரி எத்தனையோ சுச்சுவேஷனில் எமோஷ்னலாக எவ்வளோ நாள் நான் டவுன் ஆகியிருக்கேன் தெரியுமா. உனக்காவது அம்மான்னு ஒருத்தங்க இருந்திருக்காங்க, அப்பான்னு ஒரு ஃபாரின்லேயாவது வந்துட்டு பேர் சொல்லவாத ஒருத்தர் இருந்தார், அந்த மாதிரி சர்க்கிளில் தான் நீயும் வளர்ந்துருக்கே. பட் திங்க் அபவுட் மீ, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் கடந்து வந்திருப்பேன் தெரியுமா. எல்லா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அவங்க அப்பா அம்மாவோட மிங்கிள் ஆகி வரும்போது நான் மட்டும் யாருமே இல்லாத மாதிரி தனியாக போய் ஒவ்வொரு இடத்துலையும் நின்றுருக்கேன். அந்த அவமானத்தினாலேயே எவ்வளோ நாள் நான் டவுன் ஆகிருக்கேன் தெரியுமா. என் குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடவே கூடாது. என் குழந்தை வர்றதுன்னா அந்த குழந்தைய வந்துட்டு எல்லாருமே கொண்டாடுற மாதிரியும் எல்லாருமே அந்த குழந்தைய பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி மட்டும்தான் இருக்கணும். அந்த குழந்தைக்கு எல்லாமே பாசிட்டிவாக அந்த உலகத்தில் அமையணும். விஜயோட வாரிசுனா சும்மாவா, விஜயோட குழந்தைன்னா வந்துட்டு ஊரே ஏன் இந்த உலகமே கொண்டாடுற மாதிரி தான் வந்துட்டு இவன் அமைச்சு கொடுப்பான். நான் ஃபஸ்ட்டு பட்ட கஷ்டத்தை எதுவுமே வந்துட்டு என் குழந்தைக்கு அனுபவிக்க நான் விடவே மாட்டேன், இது ப்ராமிஸ் காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல ரொம்ப எமோஷன் ஆயிடுவாங்க காவேரியும். சரி, இவ எவ்வளோ வந்துட்டு இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சொல்கிறாருன்னா இவளுக்கு இவருக்குள்ளே எவ்வளோ வலி இருந்திருக்கும், அதெல்லாம் நம்ம எதுவுமே புரிஞ்சிக்காமல் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோமே அப்படின்ற மாதிரி கண் கலங்கிடுவாங்க. உடனே வந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு மாதிரி கண் கலங்கி பார்த்தோன்னே விஜய் சொல்லுவார், சேச்சா நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, என் மனசில் இருக்கிறது ஏதோ சொல்லிட்டேன், நான் என் கேரக்டருக்கு இதெல்லாம் சூட்டும் ஆகாது, இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறது அழுகிறது பிடிக்கிறதெல்லாம் நிறுத்தி நான் ரொம்ப நாள் ஆச்சு. நீ என் லைஃப்பில் எப்போ வந்தையோ அப்போயே நான் அழுகிறத நிறுத்திட்டேன். என் லைஃப்பில் வந்துட்டு ஹாப்பினஸை மட்டும்தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஏதோ கெட்ட நேரம் திரும்பி வந்துட்டு இந்த மாதிரி வந்து சேடான மூமெண்ட்டெல்லாம் வருது. பட் இதையுமே வந்துட்டு நான் சால்வ் ப்ரா பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு சால்வ் பண்ணிடுவேன். கூடிய சீக்கிரமே பாரு, நீயும் நானும் சேர்ந்து வாழ்கிற நாளும் சரி, நம்ம குழந்தை, நான் சும்மாவெல்லாம் சொல்லலை, நான் இதே ஏதோ காமெடியாக சொன்னேன், பட் என்றைக்குனாலும் நம்ம குழந்தை வந்துட்டு இந்த ஹே வரதான் போகுது, அதை எல்லாருமே ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிக்கிற நாளும் வரதான் போகுது. I'm waiting Kaveri அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி நானும் ஆஃபீஸ் போகிறேன் காவேரி, தாத்தா ஆல்ரெடி சொன்னார் ஆஃபீஸ் ரொம்ப நாளாக போகாமல் இருக்கேன், அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, சுத்தமாக வந்துட்டு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணாமே இருக்கேன், நான் அங்கே போய் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு விஜயும் கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் காவேரியும் வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனதுமே வந்துட்டு போகிற வழியிலே யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. இவர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குமோ. சரி வீட்டுக்கு போனதுமே பாட்டி முன்னாடியே இருப்பாங்க. பாட்டிக்கிட்ட போய் சொல்லுவாங்க, பாட்டி என்னன்னே தெரில பாட்டி, எனக்கு ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு மூணு தடவை மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது, நான் வெயிலில் போயிட்டு வந்ததுனாலே என்னன்னு தெரியல, பட் ரெண்டு மூணு டைம் எனக்கு வாந்தியும் வர மாதிரி இருக்குது பாட்டி, என்னன்னு தெரியல பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி காவேரி சொல்கிற, வாந்தி மயக்கமா, ஏதாவது விசேஷமாக இருக்குமா, என்னடி குடும்பமே நடத்தலை, அவனுக்கு அவனும் நீயும் வந்துட்டு சந்தோஷமாகவே இருக்கல அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ என்னடானா வாந்தி வருது மயக்கம் வருதுன்னுலாம் சொல்கிற அப்படின்ற மாதிரி, சாரதா சாரதா இங்கே வா, ஏன் காவேரி என்ன சொல்கிறான்னு கேளு, உள்ளே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க சாரதா, வெளியில் வா அப்படின்ற மாதிரி சாரதாவும் கத்திக்கிட்டு கூப்பிடுவாங்க. உள்ளேருந்து சாரதா, என்னத்த ஏன் கத்துறீங்க, இப்போ காலையிலேயே கத்த ஆரம்பிச்சிட்டிங்களா, இனி அன்றைக்கி ஃபுல்லாக கத்திக்கிட்டே தான் இருப்பீங்க, என்ன ஆச்சு இப்போ, ஏன் இவ்வளோ பதறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே பாட்டி சொல்லுவாங்க, உன் பிள்ளைகிட்டேயே கேளு என்ன நடந்துச்சுன்னு, நீ தான் உன் புள்ள வந்துட்டு சந்தோஷமாகவே வாழலை, என் பிள்ளையோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன், என் புள்ள பாவம் அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தியே, இப்போ என்ன அவள் வாயால் சொல்கிறா தெரியுமா, கங்கா கிட்ட இருந்து கூட நம்ம இந்த மாதிரி இது வரைக்கும் கேட்கல, பட் உன் ரெண்டாவது புள்ள முந்திக்கிட்டா பாரு, இந்த மாதிரி விஷயத்துலலாம் கெட்டிக்காரியாக இருக்கிறா காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏதாவது தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க அத்தை, என்ன விஷயங்கிறது உடச்சி சொல்லுங்க அத்தை, என்ன அத்தை அப்படின்ற மாதிரி கேட்க, அடியே இவளுக்கு மயக்கம் வாந்தியெல்லாம் வருதாமாடி, இதோட ரெண்டு மூணு தடவை வந்துருச்சாமா, என்னன்றதை பாருடி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன காவேரி சொல்கிற, பாட்டி சொல்கிறது உண்மையா, அப்படி இல்லாமல் உனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா ரெண்டு மூணு தடவை இதே மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க. அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுவாங்க. என்னடி சொல்கிற, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி தானே ஆகணும், ஏன் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா இது சாதாரணமாக தான் நினச்சிட்டேன், நான் சரியாக சாப்பிடலை, சரியாக தூங்காதனால இந்த மாதிரி நடக்குதுன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியே சாரதா ஒரு செகண்ட் ஸ்டன் ஆயிடுவாங்க. ஒரு வேளை இந்த மாதிரி விசேஷமாகுது இருக்குமா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே எதுவுமே நடக்கலை, நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு புருஷன் பொண்டாட்டியாவே வாழலைன்னு சொன்னாலே இப்போ இப்படி சொல்கிறாரே, கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி தான் ஆகணும், இந்த விஷயத்த உடனே கங்காட்ட முதல்ல சொல்லணும், அவகிட்டையாவது இவ ஏதாவது உண்மையை சொல்கிறாளான்னு பார்ப்போம், அவள் பேசினாலாவது இவ ஏதாவது ஓப்பனாக பேசுவா, நம்ம எது கேட்டாலும் சொல்ல மாட்டா, ம மூடி மூடி மறைச்சி வச்சதான் பேசுவா அப்படின்ற மாதிரி சாரதா யோசிச்சுக்கிட்டே கங்காவை கூப்பிட்றதுக்காக உள்ளே போவாங்க. மொத்த பேருமே வந்துட்டு ஸ்டன் ஆகி நிற்பாங்க, ஷாக் ஆகி நிற்பாங்க. பட் இதுக்கு பின்னாடி காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவாக ஆக போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாது. அது தெரிஞ்சதுக்கப்புறம் விஜயோட ரியாக்ஷனும் எப்படி இருக்குன்னு தெரியாது.